முல்லை பெரியார் அணையில் நீர் திறப்பு குறைக்கப்பட்டதால் வைகை அணைக்கு நீர்வரத்து ஐநூறு கன அடிக்கு கீழ் குறைந்துள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் பூர்வீக பாசனத்திற்காக வைகை அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீர் இரண்டாயிரத்து ஐநூறு கன அடியில் இருந்து மூன்றாயிரத்து முன்னூறு கன அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து நீர் திறக்கப்பட்டுள்ளதால் வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஓரு அடியாக குறைந்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வைகை அணையின் முக்கிய நீர் ஆதாரமாக உள்ள முல்லை பெரியாறு அணையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெய்த மழையால் நீர்வரத்து அதிகரித்து அணையின் நீர்மட்டம் நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்தது. இதனைத் தொடர்ந்து அணையில் இருந்து தமிழக பகுதிக்கு நீர் திறக்கப்பட்டதால் வைகை அணைக்கு நீர்வரத்து இரண்டாயிரம் கன அடிக்கு மேல் வந்ததால் வைகை அணையின் நீர்மட்டம் மீண்டும் தொடர்ந்து உயர்ந்தது. இந்நிலையில் தமிழக அரசு உத்தரவின் அடிப்படையில் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் வைகை பூர்வீக மூன்றாம் பாசனத்திற்காக இன்று காலை வரை அணையில் இருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டிருந்த நிலையில் எட்நூறு கன அடி உயர்த்தப்பட்டு அணையிலிருந்து மூன்றாயிரத்து முன்னூறு கன அடி நீர் பாசனத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக முல்லை பெரியார் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்யாத நிலையில் அணைக்கு நீர்வரத்து குறைந்ததால் தமிழக பகுதியை திறந்துவிட்ட நீரின் அளவு குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் வைகை அணைப்பு நீர்வரத்து ஐநூறு கன அடிக்கு கீழ் குறைந்து தற்போது நானூற்று எழுபத்தி இரண்டு கன அடியாக நீர்வரத்து.